Welcome to Triple H Creations. இந்த வீடியோவில் ஒரு அழகான ஆரி ப்ளவுஸ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். நெக்குக்கு இதை மாதிரி நான் ஒரு ஃப்ளோரல் டிசைன் போட்டிருக்கிறேன். ஐ ஸ்டோனும் ஜர்தோசியும் வச்சு இதில் ஃப்ளார் மாதிரி டிசைன் வச்சு நெக் ஃபுல்லாக நான் இப்படி ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இந்த ப்ளவுஸுக்குரியவங்க சிம்பிளான ஒர்க்கு தான் வேணும்னு கேட்டாங்க. அதனால் இந்த மாதிரி நெக்கில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். கையில் இது போல் ஒரு ஃப்ளாரல் டிசைன் தான் இதுவும். நடுவில் கட்டானா வச்சு இந்த இலை மாதிரி இருக்கிற இடத்துலலாம் சீக்வன்ஸ் வச்சு பிளாஸ்டிக் கலர் பீடு வச்சு பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த லீஃப் எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லித்தர்றேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த ப்ளவுஸுக்குரிய சாரீ வந்து உடம்பு இந்த மாதிரி எல்லோ கலர், அந்த பார்டரும் முந்தியும் இந்த மாதிரி லைட் பர்பிள் கலர், இந்த டிசம்பர் பூ கலர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலரில் இருந்தது. இதே கலரில் மட்டுமே கூட செஞ்சுருந்தால் அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் கொஞ்சம் மல்டி கலராக இருக்கட்டுமே அப்படின்னு இந்த மாதிரி லைட் கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு நான் யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி பிளாஸ்டிக் கலர் பீட்ஸ் தான். இதுவும் இந்த கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய சீக்வன்ஸும் இதை வச்சு தான் இந்த ஹோல் டிசைனையும் நம்ம பண்ண போகிறோம். இதில் கட்டானா வச்சு இந்த மாதிரி இந்த ஸ்டெம் மாதிரி இருக்கிறதெல்லாம் நான் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த கையில் தைக்கிற தையலுக்கு நான் யூஸ் பண்ணுற த்ரெட்டு இதுதான். இது எப்படி கிடச்சிது அப்படின்னா, நம்ம வந்து two M M three M M ball அந்த மாதிரி வாங்குகிறோம் இல்லையா சரம், அந்த பால் கட்டி வர்ற சரத்தில் இந்த மாதிரி த்ரெட் இருக்கும். இதை வந்து நம்ம எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி கையில் தைக்கிற இடத்துல எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். சாதாரண மெஷின் நூலை விட இந்த நூல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம இழுத்து பார்த்தா கூட அந்து போகாது. அப்போ நம்மளுடைய ஒர்க்கும் வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும், எப்போவுமே டேமேஜ் ஆகாமையும் கூட நல்லா இருக்கும். அதனால நான் இந்த மாதிரி த்ரெட்டை ஒன்று கூட கீழே போடாமல் அது எல்லாத்தையும் நான் இந்த ஒர்க்குக்கே வச்சு பயன்படுத்திக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நம்ம லீஃப் போட போகிறோம். மார்க்கரில் லீஃப் ஷேப்பில் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த இடத்துல இருந்து அடிப்பகுதியில் ஒரு ரெண்டு பிளாஸ்டிக் பீடு இந்த இருக்கு இல்லையா, இதை எடுத்துட்டு சீக்வன்ஸை பக்கத்தில் வச்சுட்டு இந்த இடத்துல கார்னரில் இப்படி நம்ம ஒரு ஸ்டிச் போட்டுறோம். அடுத்து இந்த பக்கத்தில் குத்தி மறுபடி ரெண்டு இந்த பாசி ஒரு சீக்வன்ஸ் வச்சு இப்படி ரெண்டு ரெண்டாக இலை சிறுசாக இருந்தது அப்படின்னா ரெண்டு ரெண்டு பா இந்த பீடை வச்சுக்கலாம். இப்போ இலை இது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்குது. அதனால் கீழே நம்ம குத்தும்போது முதல்ல ரெண்டு ரெண்டு பீடு மட்டுமே எடுப்போம். நடுவில் போகும்போது கொஞ்சம் அகலமாக இருக்கும் இல்லையா, அதனால் அந்த இடத்துல போகும்போது நம்ம மூணு போட்டுக்கலாம். மூணு பீடு போட்டு ஒரு சீக்வன்ஸை வச்சு இப்படி போட்டுக்கலாம். இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி அகலமாக போனது அப்படின்னா மூணு போட்டுக்கலாம், நாலு போட்டுக்கலாம். இருக்கிற லெங்க்த்தை நம்ம பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த சீக்வன்ஸ் வைக்கையில் ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த இது பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறத விட இப்படி ஒரு சீக்வன்ஸுக்கு கீழே இன்னொன்று அப்படி போயிடணும், இப்படி போயிடணும். இப்படி போயிடுச்சுன்னா நம்ம குத்துற பீடு கொஞ்சம் நெருக்க இருக்கும். இப்போ இந்த இடத்துல டிஸ்டன்ஸ் கூட இருக்குது, அதனால் இதில் நான் மூணு அந்த பீடு எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், அந்த லெங்க்த்து கரெக்டாக இருக்கும். இருக்கா? அதே போல் இந்த சைடும் மூணு இப்படி எடுத்துகிட்டு இங்கேயும் இந்த சீக்வன்ஸை என்ன செய்யணும் அப்படின்னா இதுக்கும் கீழே கொண்டு வந்து விட்டுறணும். அப்படி வச்சிட்டோம்னா நெருக்க அந்த பாசி அமையும் போது அந்த லீஃபோடைய ஸ்ட்ரக்சர் நமக்கு பார்க்குறதுக்கு லுக் நல்லாயிருக்கும். கிட்ட கிட்டவே நம்ம குத்திடணும். அப்போ தான் பாசி நெருக்க உட்காரும்போது அந்த லீஃபு அழகாக இருக்கும். மூணு மூணாவே கீழேருந்து நம்ம குத்திக்கலாம். மேலே போகையில் மட்டும் ரெண்டாக்கிடணும். ரொம்ப ஓரத்தில் போகும்போது ஒரு பீடாக்கிடணும். அப்படி வச்சோம்னா இலை நல்லா பாயிண்ட்டாக கூர்மையாக இருக்கும். இல்லை மொட்டு மாதிரி வேணும் அப்படின்னா நுனியில் வந்து கூர்மையாக இல்லாமல் அப்படி பிளண்ட்டாக வச்சுக்கலாம். இப்போ ஏறக்குறைய இந்த லீஃபுடைய முக்கால் பாகம் முடிச்சிட்டோம். கீழே வந்து ரெண்டு பாசி குத்துனோம். அதுக்கப்புறம் இடையிலெல்லாம் மூணு மூணு குத்துனோம். அதுக்கப்புறம் இடையில மிடில் ஆஃப் the leaf வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கிறதுனால நாலு நாலு பீடு குத்தி இருக்கிறோம். இப்போ ஓரத்துக்கு போயிட்டோம். லீஃப் போ முடிய போகுது இல்லையா, அதனால் இப்போ இப்போது நான் மூணு தான் போடுறேன். இனி அடுத்து ரொம்ப எண்டு போகையில் நம்ம ரெண்டு போட்டோம்னா போதும். இப்படி நம்ம குத்தும்போது ஓரத்தில் நல்லா அந்த சீக்வன்ஸ் அவுட்லைன் தெரியணும், நடுவில் இந்த பீட்ஸ் இருக்கணும். நம்ம நிறையா இந்த கலர் பீடை வந்து நிறையா குத்துனோம் அப்படின்னா ஓரத்தில் இருக்கிற அந்த சீக்வன்ஸு தெரியாது. நடுவில் இந்த கலர் பீடும் ஓரத்தில் சீக்வன்ஸும் இருந்ததுன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இதில் எல்லாத்துலேயுமே மூணு மூணு குத்தி எடுத்துட்டோம். இப்போ நான் ஓரம் வந்துருச்சு இல்லையா, லென்த்து குறைஞ்சிருச்சு, அதனால் ரெண்டு தான் எடுத்துருக்கிறேன். ரெண்டு எடுத்து ஒரு சீக்வன்ஸை வச்சு ஓரத்தில் போகும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய ஷேப்பும் குறைஞ்சிடணும், அந்த கர்வ் மாதிரி போயிடணும். அதுக்காக குறைச்சிக்கிட்டு வந்துட்டோம். இப்போ அப்படியே குறைஞ்சிருச்சு இல்லையா. இப்போ இந்த இதுலேயே இன்னொரு இன்னும் ஒரு தடவை இப்படி எடுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டு பீடு வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே ஒன்று மட்டும் வச்சோம்னா அந்த லீஃப் நல்லா கூர்மையாக இருக்கும். இப்போ முடிய போகிற நேரம் நல்லா உள்ளே ஒட்டி கொண்டுட்டு போய் அதை விட்டுறணும். இப்போ வந்துட்டு இல்லையா, இப்போ ரெண்டுமே ரொம்ப நியரராக வந்துட்டு அதனால் இங்கே ஒன்று மட்டும் வச்சுட்டு கடைசியில் இங்கே கொண்டு போய் முடிச்சிடலாம். அவ்வளோதான், வெரி சிம்பிள், ஒன்றும் கஷ்டமே கிடையாது லீஃப் போடுறது. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஒரு லீஃப் போட்டுடலாம். இப்போ ரெண்டும் ஈக்குவலாக வந்துருச்சு. இப்படி சமமாக வச்சுட்டு இந்த பீடில் ஒரு பீடு இதில் நுழைய மாட்டேங்குது, அதனால் இதை எடுத்துகிட்டு இதுக்கு பதிலாக வேறு பீடு போட்டுக்கலாம். சில பீடு இப்படி தான் அந்த ஹோல் ரொம்ப குட்டியூண்டாக இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் அப்படி அப்படி தள்ளி வைக்கணும். ரொம்ப கிட்டத்தில் வச்சோம்னா ஒரு மாதிரி முக்கோணமாக இருக்கும். கொஞ்சம் முன்னால் தள்ளி வச்சிட்டோம்னா இந்த ரெண்டு பீடு அந்த கேப்பை நிறச்சிரும். ஷேப் நமக்கு நல்லா லீஃபோடைய ஷேப் வந்துடும். பாருங்கள், இப்போ இதில் நடுவில் இந்த ப்ளூ கலர் பீடு நெருக்கமாக இருக்குது, சுற்றிலும் நமக்கு சீக்வன்ஸ் தெரியுது. இந்த லீஃப் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இப்படியே நம்ம என்ன செஞ்சிடலாம், கீழே முடிச்சுக்கலாம். ஒரு அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம்தான் ஆகும் இந்த லீஃபுடைய டிசைன் செய்கிறதுக்கான நேரம்.
இப்போ பாருங்கள், இப்படி தான் light pink colour, blue colour, sky blue colour. இதுதான் இப்போ நம்ம வந்து செஞ்ச leaf. Red colour, yellow colour, Baby pink colour, yellow, Fanta colour, sky blue, pista green, orange, maroon, இப்படி ஒரு லைட் கலர், காவி கலர், இப்படி பல கலரில் இந்த டிசைனை நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கேயெல்லாம் நடுவில் தெரியுதே, இதெல்லாம் என்ன அப்படின்னா சும்மா பட்டு மாதிரி நான் செஞ்சுருக்கிறேன். அதில் கலர் சில்க் த்ரெட் இருக்கு இல்லையா, அந்த சில்க் த்ரெட் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று ஒரு அஞ்சு த்ரெட் எடுத்துக்கிட்டேன். Green, pink, sky blue, dark purple colour, அந்த மாதிரி ஒரு நாலு அஞ்சு த்ரெட் எடுத்தேன். எடுத்துட்டு அதை வந்து இது போல் ஃப்ரெஞ்ச் not போட்டு பட்டு மாதிரி எல்லா இடத்துலையும் செஞ்சுருக்கிறேன். இப்படி கொஞ்சம் நெருக்கமாக கிட்ட கிட்ட இப்படி இருக்கையில் இந்த டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி இதே போல் சிம்பிளான ஆரி ஒர்க் போட்டுட்ருக்கேன். இப்போ ஒவ்வொரு டிசைனையும் எப்படி போடலாம், அதை ஒரு வீடியோவாக போடலாமே. சிலர் எங்கிட்ட பேசும்போது நேரடியாக பார்க்கையில கேட்குறாங்க, அந்த டிசைனை செஞ்சு காமிங்க அக்கா, நீங்கள் போடுறீங்க பார்க்குறோம், பட் அதை எப்படி செய்யணும் அப்படின்னு தெரியலை அப்படின்னு என்கிட்ட நேரடியாகவே சொன்னாங்க. அதனால சரி இப்படி போட்டால் இதை மாதிரி ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு இது உதவுமே அப்படின்னு தான் இந்த பதிவை நான் போட்டிருக்கிறேன். இது போல் ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன டிசைன், சின்ன ஃப்ளாராக இருக்கட்டும், பட்டாக இருக்கட்டும், லீஃபாக இருக்கட்டும், புட்டா டிசைனாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் எப்படி அதை சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்னு நான் டெய்லி வீடியோ போடுறேன். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.